ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்றது நம்புகிறோம். இப்போ நான் நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பாருங்கள். காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷனில் இருக்கிறோம். இந்த ட்ரெயினில் தான் வந்திருக்கோம். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல்லேருந்து ரெண்டு நாற்பதுக்கு கோயம்புத்தூர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் கிளம்புது ஃப்ரெண்ட்ஸ். டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தான். ரெண்டு நாற்பதுக்கு ஏறிங்க வந்து ஒரு ஒன்றே முக்கால் நேரில் நாலே காலில் இங்கே விட்டுறான். இப்போ நம்ம இங்கேருந்து காட்பாடி உள்ளே இருக்க மகாதேவ மலைக்கு போக போகிறோம். மகாதேவ மலை இன்றைக்கி தீபம் ஸ்பெஷல், அதனால் மகாதேவ மலைக்கு வரலான்னு இங்கே வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம உள்ளே போவோம். மகாதேவ மலை போயிட்டு அந்த கோயில் எப்படின்றது நம்ம இப்போ வந்தது ஈவினிங் தான். தீபம் ஏற்றி இருப்பாங்களா என்னன்னு தெரில, போய் பார்த்தா தெரியும். வாங்க அந்த மகாதேவ மலைக்கு போகலாம். மகாதேவ மலை போய் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ நம்ம வரும்போது அங்கேருந்து ஷேர் ஆட்டோ பிடிச்சி மேலே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் கோயில், மகாதேவ மலை கோயில் என்ட்ரன்ஸு. தீபம்லாம் எப்படி ஏற்றிருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது தீபம்லாம் முன்னாடி ஏற்றிட்டு இருக்காங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்ததால் எல்லாமே ஏற்றிட்டு இருக்காங்க. நம்ம மேலே போய் பார்க்க போகிறோம் தீபத்தெல்லாம். கீழே என்ன, இதுதான் கோவிலுக்கு போகிற என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ நான் உங்களுக்கு பாருங்கள், தீபம் ஃபுல்லாக ஏற்றி சூப்பராக இருக்குது கோயில் பார்க்கறதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே. இந்த என்ட்ரன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸு கிரிவல பாதை இது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக இதுதான் வண்டியெலாம் போகுது பாருங்கள். இதுதான் கிரிவல பாதை. இப்போ நம்ம இந்த கோயில் என்ட்ரன்ஸில் உள்ளே வந்திருக்கோம். இங்கேருந்து நம்ம அப்படியே நம்ம கிரிவல பாதை வழியாக போயிட்டு இன்னொரு கோயில் மேலே போட்டு பாருங்கள், வண்டியெல்லாம் வரலாம். இதில் மேலே நீங்கள் காரு பைக்கிலெல்லாம் மேலே வரலாம் கோயிலுக்கு. படிக்கட்டும் ஏறி வரலாம், படிக்கட்டும் இருக்குது. இதுக்கப்புறமா உள்ளே ஃபுல்லாக படிக்கட்டு தான் போக முடியும். இது வரைக்கும் நம்ம வண்டியிலையோ இல்லை பைக்லேயோ கீழே இருந்தோ எப்படியோ படிக்கட்டில் கூட வரலாம், இல்லை அந்த வண்டி போகிற பாதை வழியாக நடந்து கூட வரலாம். ஆனால் இதுக்கப்புறம் நம்ம எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஏறி தான் மேலே போய் சாமியை பார்க்க முடியும். கீழே இருந்து படியே ஒரு நானூறு ஐநூறு படிக்கு மேலே இருக்கும். இங்கே ஒரு ஐநூறு படி, எப்படியோ ஒரு ஆயிரம் படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் கரெக்டாக எண்ணலை, அதனால் உங்களுக்கு கரெக்டாக தெரியல. இப்போ நம்ம இந்த கோயிலை பார்த்துட்டு இது வழியாக நம்ம அப்படியே நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம் பாருங்கள். இதுதான் கிரிவல பாதை. இந்த வழியாக தான் ஒம்பது மணி நைட்டு தேர் வரும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்பயே டைம் ஆகுது, சென்னைக்கு ட்ரெயினை பிடிக்கணும். அதனால் நம்ம தேரெல்லாம் பார்க்க முடியுமா என்னன்னு தெரில. உங்களுக்கு தீபத்தையும் அந்த கோயில் எப்படி மேலே இருக்குன்றதை மட்டும் நான் காட்டுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த என்ட்ரன்ஸ் வழியாக போவோம். இங்கே பாருங்கள், இதுதான் என்ட்ரன்ஸ் தெரியுது பாருங்கள். நம்ம அப்படியே நடந்து போய் அந்த கோயில் என்ட்ரன்ஸ் வழியாக இப்போ நம்ம ஸ்டெப்ஸு படிக்கட்டில் மேலே ஏற போகிறோம்.
இதுதான் கிரிவல பாதை ஃப்ரெண்ட்ஸ். இது ஒம்பது மணிக்கு தேர் வரும்னு சொல்லியிருக்காங்க. சித்தர் வந்து தேரில் பார்க்கலாம். இப்போ பார்க்க முடியாது அவரை. அதனால் நம்ம அது வரைக்கும் டைம் இருக்குமா என்னன்னு தெரியல. ரிட்டர்ன் வந்து நம்ம சென்னைக்கு போகணும். அதனால் இப்போ நம்ம கோயில் வரைக்கும் மேலே போய் பார்ப்போம். இந்த வழியாக தான் படிக்கட்டு வழியாக ஏறி தான் ஃப்ரெண்ட்ஸ் மேலே கோயிலுக்கு போனோம். யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். பார்க்க வேண்டிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இது. இதுக்கு நீங்கள் எப்படி வரணும்னா காட்பாடி வர படிக்கட்டு வழியாக தான் மேலே ஏறணும். நீங்கள் காட்பாடிக்கு ஜங்ஷனுக்கு வந்துட்டு அங்கேருந்து வெளியே வந்து குடியாத்தம் போகிற பஸ்ஸு ஏறினீங்கன்னா கே பிகே புரம் சொல்லி பஸ் ஸ்டாப்பில் இறங்கிடலாம். இங்கே பாருங்கள், இது வந்து சாப்பாடு போடுற இடம். சா ஒரு விசேஷ நாளில் அங்கே தான் சாப்பாடு போடுவாங்க. என்ட்ரன்ஸ்லேயே விநாயகர் இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். லெஃப்ட் சைடும் ரைட் சைடு ரெண்டுமே நீங்கள் மேலே ஏறலாம். இந்த படிக்கட்டு வழியாகவும் ஏறலாம், இந்த சைடு ஒரு படிக்கட்டு இருக்குது, அது வழியாகவும் ஏறலாம். இப்போ நம்ம இந்த படிக்கட்டு வழியாக ஏறுறோம். இங்கே பாருங்கள், படிக்கட்டு ஏறி வந்த உடனே இங்கேருந்து ரெண்டு வழி இப்போ பிரியுது பாருங்கள். இந்த ரைட் சைடு ஒன்று போகலாம், ஸ்ட்ரைட்டாக போய் மேலேருந்து ஒரு படிக்கட்டு இருக்குது. இப்போ நம்ம எப்படி போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் தான் போக போகிறோம். இந்த வழியாக மேலே போனால் கோயில் இங்கேருந்து கொஞ்சம் மேலே போயிட்டு அங்கே இன்னும் படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இது கொஞ்சம் படி வந்து நெட்டாக இருக்கும். இது ஏற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். படிக்கட்டு ஏறி வயசானவங்களாம் ஏறுறாங்க பாருங்கள். இது ஃப்ரெண்ட்ஸ், இது நூற்றி முப்பது அடி சூளம், திரிசூலம் வந்து வச்சுருக்காங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் இந்த சூளத்தை பார்த்து மேலேருந்தே நம்மளுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். அவ்வளோ ஹைட்டுக்கு மேலேருந்து எப்படி தெரியுது பாருங்கள். நூற்றி முப்பதோ நூற்றி நாற்பது அடின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக எனக்கு அந்த அடி கணக்கு தெரியல. திரிசூலம் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த படி வழியாக தான் மேலே போகிறோம் பாருங்கள். நேராக உள்ளே போனோடனே இங்கே இங்கேயும் மேலே உள்ள படி இருக்குது. இது உள்ளே வந்தோடனே இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணர் இருப்பார். அவர் நம்ம வணங்கிட்டு நம்ம அப்படியே அப்படியே அந்த ஸ்டெப்ஸு மேலே ஏறி இன்னும் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வராங்க பார்த்து நிறைய பேர் வராங்க. கூட்டம் கொஞ்சம் கம்மியாகிடுச்சு, நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இங்கேயே சாமி விநாயகர் இருக்கார். இங்கேயே ஒரு விநாயகர் இருப்பார். இவரை பார்த்துட்டு அப்படியே அந்த மேலே படி தெரியுது பாருங்கள். இவரை பார்த்துட்டு அப்படியே நம்ம இங்கேருந்து இந்த படி வழியாக மேலே ஏறலாம். வாங்க ஏறுவோம். இப்போ நம்ம நேராக போய் ஃபஸ்ட்டு தீபத்தை பார்த்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம படிக்கட்டு ஏறுறோம். ஏறி நேராக போயிட்டு படி இந்த வழியாக தான் இங்கேருந்து வெளியிலன்னு பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இது வந்து அவருடைய சித்தருடைய பிறந்த நாள் வந்து நேற்று முன்தினம் வந்திருக்கு. அதுக்காக நூற்றி நாற்பது அடியோ அதே அடிக்கு வேல் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், ஜேசிபி வச்சு வேலை நடந்துகிட்ருக்கு. முந்தா நேற்று தான் இந்த வேலை வந்து வச்சுருக்காரு. அவருடைய பிறந்த நாளுக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுது அவர் சித்தருக்கு. அதற்காக இந்த வேலை வச்சுருக்காங்க. சுற்றி வேலை நடந்துகிட்ருக்கு, ஜேசிபி வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு பாருங்கள், நூற்றி நாற்பது அடி நூற்றி முப்பது அடி சொன்னாங்க. அது கரெக்டாக யாருமே சொல்ல மாட்டாங்க. தோராயமாக நூற்றி இருபது அடிக்கு மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே வாங்க, நம்ம மேலே வந்துட்டோம். தீபத்தை பார்க்கலான்னு மேலே வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், தீபம் நல்லா அற்புத காட்சி. நான் அழகாக லைனில் நின்று போய் தீபத்தை தொட்டு வணங்கிட்டு வந்திருக்கேன். மேலே இருக்கிற கோயிலுடைய மேல் தளம் எப்படி இருக்குது பாருங்கள், சுற்றி. அப்படியே நம்ம தீபத்தை பார்ப்போம். இப்போ தீபத்தை பார்த்துட்டு நான் உங்களுக்கு கீழே வந்து கோயிலுடைய மூலஸ்தானம், அந்த கோயிலெல்லாம் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம இறங்கிட்டோம். இதுதான் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இது சுற்றி வந்து நம்மளுக்கு வந்து அந்த அரண்மனை மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு நல்லா. இதுதான் மூலஸ்தானம் இருக்கிற கோயில். இங்கே வந்து சுயம்புலிங்கன்னு சொல்லி அவர் இருக்கார், சிவன் வந்து. உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அதனால் நம்ம உங்களுக்கு வெளியில் மட்டும் காட்டுறேன். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது கோயில். நல்லா மேலே உட்காருவதற்கு எல்லாத்துக்கும் நல்ல வசதியான கோயில் இது. இது வழியாக தான் மேடம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம உள்ளே போனோம். இது வழியாக தான் உள்ளே போயிட்டு நம்ம உள்ளே பா உள்ளே நம்மளுக்கு அலோடு இல்லை, அதனால் உள்ளே எடுக்க முடியாது. இங்கே பாருங்கள், மண மண்டபம் மாதிரி நிறைய இருக்குது மேலே, பெரிய இது. இதுதான் மூலஸ்தானம் கோயில் இருக்கிற அவர் இருக்கிற கோயில் இதுதான். நம்ம பாருங்கள், ஃபுல்லாக கோல்டு கலரில் போட்டு பார்க்கறதுக்கு என்ன அற்புதமாக இருக்குது பாருங்கள் கோயில், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். கிரிவலம் வர பாதையில் பார்த்தீங்கன்னா அந்த வேலு வச்சாருன்னு சொன்னோம் இல்லையா, அதனால் வந்து ஆறுமுகம் முருகர் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஆறு முகம் வச்சு நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அலோடு இல்லை. அவர் சித்தர் வர டைம்ன்றதால நம்மளுக்கு அலோடு இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளம்புறோம். இந்த வீடியோ யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளம்புறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.